வணக்கம். அரசியல் A To Z. உலகத்திலேயே அதிக விலைக்கு விற்கக்கூடிய ஒரு காளான் எவ்வளவு தெரியுமா? 65 லட்சம் ரூபாய் முதல் 1 கோடி ரூபாய் வரை. ஆமாங்க, இது உண்மை. இதுவரை நீங்கள் பார்த்திராத அந்த காளான் பெயர் என்ன? ஆங்கிலத்தில் Cordyceps sinensis, caterpillar fungus, Cordyceps mushroom, Himalayan gold, Himalayan Viagra என்றும், இந்தியில் கீடாஜடி, கீடாகாஸ், காஸ் பஃபூந்த் என்றும், நேபாளியில் எர்சா கும்பா என்றும், திப்பத்தியில் எர்சா கும்பு என்றும், சைனீஸில் டோங்சிங் சியோகோ என்றும், தமிழில் புல் புஞ்சை, பூச்சி செடி, பூச்சி புல், பூச்சி காளான் என்று மொழி மாற்றம் செய்யலாம். இந்த காளான் பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்பு கொஞ்சம் பிளேபேக் பார்க்க வேண்டும். வருடம் 1996 எனது நண்பர் ஜெயசிங் ராவத் என்பவருடன் பித்தூராகாடு மாவட்டம் உத்தராகண்ட் மாநிலம் சென்று இருந்தேன். அங்கு நேபாள் எல்லையான டர்ச்சுலா அருகில் ஒரு கிராமத்திற்கு சென்றோம்.
इसके ऊपर भाई
அங்கு தான் முதன் முதலாக கோர்டிசெப்ஸ் சினென்சிஸ் சப்ஜி சாப்பிட்டேன். அப்பொழுது எனக்கு வயது 23, 24 இருக்கும். அந்த நேரத்தில் எல்லோரும் சொன்னாங்க, ராஜாவுக்கு கூட கிடைக்காத சப்ஜி இது என்று. குழம்பின் சுவையை மட்டும் கவனம் செலுத்தினேன். 24 மணி நேரத்திற்கு பிறகு அபாரமான சுறுசுறுப்பு, கூடுதல் சக்தி, உடலில் தோல் பகுதியில் மாற்றம், உடலில் உள்ள எல்லா கழிவுகளும் வெளியானது. உடல் எடை இல்லாமல் காற்றில் மிதப்பது போல இருந்தது. ஒரு வார காலத்தில் உடலில் மினுமினுப்பு, தோள்களில் வளவளப்பு, உடலில் அற்புதமான மாற்றங்களை காண முடிந்தது. இதுதான் என் வாழ்வில் முதல் முறையாக கோர்டிசெப்ஸ் சினென்சிஸ் உணவு சாப்பிட்டது. இமாலய பயணம் என்னை வசீகரித்து விட்டது. 1997 இருந்து எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ இமயமலை பகுதியான அருணாச்சல பிரதேசம், சிக்கிம், ஜம்மு அண்ட் காஷ்மீர், லடாக், இமாச்சல பிரதேசம், உத்தராகண்ட் போன்ற மாநிலங்களில் சுற்றி வருவதை வழக்கமாக கொண்டிருந்தேன். அந்த காலம் செலவு மிக குறைவு, மனிதநேயம் இருந்தது. மக்கள் இலவசமாக தங்குமிடம், உணவு வழங்குவார்கள். காற்று நீர் சுத்தம், வாகனங்கள் குறைவாக இருந்தது. என் மனதில் 1995 முதல் இமயமலை முழுவதும் சுற்றி பார்க்க வேண்டும், இந்தியாவிலே எல்லா பனிச்சிகரங்களையும் தொட்டுவிட வேண்டும் என்ற எண்ணம் என்னுள் இருந்தது. இந்த மனநிலையில் இந்தியா நேபாள் முழுவதும் நடந்தே பயணம் செய்ய முடிவு செய்து வருடம் 2002 ஜனவரி மாதம் 28ஆம் தேதி சேலம் தமிழ்நாட்டிலிருந்து நடைபயணம் துவங்கினேன். இந்தியாவில் 21 மாநிலம் வழியாக 164 மாவட்டங்களை கடந்து நேபாளில் 8 மாவட்டங்கள் வழியாக பயணம் செய்தேன்.
அந்த பயண வழியில் ஜம்மு, ஸ்ரீநகர், கார்கில், லே வழியாக அப்சி, கெலாங் மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் தங்கினேன். சரியான உணவு இல்லாமல், குளிக்காமல், குளிர் காரணத்தால் எனது உடல்நிலை மிகவும் பாதித்து பலகீனமாக இருந்தது. அந்த கிராமத்தில் இருந்த ஒரு இயற்கை மருத்துவர் எனக்கு இலையில் கட்டப்பட்ட 5 பொட்டலம் வழங்கினார்கள். அதில் உள்ள மருந்தை டீ, பால், சாம்பார், குழம்புகளில் கலந்து வாரம் 2 முறை சாப்பிடச் சொன்னார்கள். அதி சக்தி வர்த்தக் எர்சகும்பு என்றார்கள். அன்று இரவே உணவில் கலந்து சூடு செய்து சாப்பிட்டேன். மறுநாள் காலை உடல் மூளை சுறுசுறுப்பாக இருந்தது. புத்துணர்ச்சியுடன் துடிப்புடன் உடல் உறுப்புகள் செயல்பட்டன. எனக்குள் ஒரு வியப்பு ஏற்பட்டது. நான் சாப்பிட்ட அந்த மருந்து 1 கிராமில் 10ல் 1 பங்கு இருக்கும். எனக்கு வழங்கிய வைத்தியர் எந்த கட்டணமும் வழங்கவில்லை. நான் அவருக்கு ஜூலே என்று மட்டும் சொன்னேன். அதாவது வணக்கம், நன்றி என்று அர்த்தம். மறுநாள் காலை 10:30 மணியளவில் வைத்தியரை சந்தித்தேன். இந்த மருந்தின் விபரம் கேட்டேன். வைத்தியர் இது காளான் வகையை என்றும் இமயமலையில் 3000 மீட்டர் உயரத்திற்கு மேல் 4700 மீட்டருக்கு வரை கிடைக்கும் கூடியது என்றார்கள். நான் அவரிடம் கேட்டேன், பொடி செய்வதற்கு முன்பு எர்சகும்பு எப்படி இருக்கும் என்று கேட்டேன். அதை காண்பிக்க முடியுமா என்று கேட்டேன். வைத்தியர் உள்ளே சென்று 200 கிராம் கொள்ளளவு கொண்ட 7-8 பாட்டில்கள் கொண்டு வந்தார்கள். இவைகள் அனைத்தும் சக்தி மிகுந்த, நோய் தடுக்கக்கூடிய, முதுமையை இளமையாக்கக்கூடிய மருந்துகள் என்று கூறினார்கள். அவைகள் எசுரகும்பு, ஆங்கிலத்தில் கோடிசெப்ஸ் சினென்சிஸ், சிலாஜித், அகர்கரா, சத்தாவரி, அஸ்வகந்தா, சொரோட்டோ, பிரம்மி, ஜாஃப்ரான், கூக்குள் போன்ற. இமயமலை 2400 கிலோமீட்டர் பரப்பளவு நீளம் கொண்டது. அகலம் 400 கிலோமீட்டர் முதல் 150 கிலோமீட்டர் வரை உள்ளது. 4 பாகங்களிலும் கிடைக்கக்கூடிய அபூர்வ மருந்து, அதிசய மலர்கள், விலங்குகள் பற்றி விவரங்களை விளக்கினார்கள். இமயமலை 3 பிரிவு உள்ளது. இமயமலை அடிப்பகுதி, இமயமலை நடுப்பகுதி, இமயமலை உயரப்பகுதி. நடுப்பகுதிக்கும் உயரப்பகுதிக்கும் இடையில் கிடைக்கக்கூடிய பல அரிய வகை மருந்துகள் பற்றிய விவரங்கள், அடையாளம், கிடைக்கும் பகுதி போன்றவைகளை நான் தெரிந்து கொண்டேன். அதன் பிறகு 1996 டர்ச்சுலாவில் கீடா ஜடி குழம்பு சாப்பிட்ட விவரம் கூறினேன். அவர்தான் நாங்கள் இதை எர்சா கும்பு என்று அழைப்போம் என்றார்கள். 2 நாள் ஓய்வு எடுத்து பல இடங்கள் ஜீப்பில் சுற்றினோம். 40 கிலோமீட்டர் பயணம் செய்து எர்சா கும்பு எடுப்பது, அடையாளம் காண்பது, அதன் பருவநிலை, சூழல் பற்றிய விவரங்கள் தெரிந்து கொண்டேன்.
உலகிற்கு இதன் பெருமை எப்படி வெளிவந்தது? வருடம் 2008 Olympic games, China 48 gold medal, extra energy சந்தேகம். டோப் டெஸ்டில் எதுவும் வரவில்லை. இயற்கை காளான் கோடிசெப்ஸ் சினன்சிஸ் காரணம் என்பது உலகிற்கு வெளிவந்தது. சீன விளையாட்டு வீரர்களுக்கு கோடிசெப்ஸ் சினன்சிஸ் வழங்கப்பட்டது தெரிய வந்தது. உலகம் முழுவதும் ஆய்வு செய்ய துவங்கினார்கள். அதிசய சக்தி இருப்பது தெரிய வந்தது. இந்த கோடிசெப்ஸ் சினன்சிஸ் உலகில் 4 நாடுகளில் மட்டும் கிடைக்கிறது. திபெத், நேபாள், இந்தியா, பூட்டான் போன்ற நாடுகளில் கிடைக்கிறது. இந்தியாவில் உத்தராகண்ட், இமாச்சல பிரதேசம், சிக்கிம், அருணாச்சல பிரதேசங்களில் கிடைக்கிறது. கிடைக்கக்கூடிய பகுதி அடையாளம் 2900 மீட்டர் முதல் 4700 மீட்டர் உயரம் வரை ஆக்சிஜன் குறைவான இடம், குறைந்தபட்சம் 4 முதல் 5 மாதங்கள் பனியில் மூடக்கூடிய இடம், உயர்ந்த காடு, புல்வெளியில் கிடைக்கும். அரசு ஆய்வில் உத்தராகண்டில் உத்தரகாசி, சமோலி, பித்தூராகடு போன்ற மாவட்டங்களில் மற்றும் சிக்கிம் பகுதியில் கிடைப்பதாக ஆய்வு தெரிவிக்கிறது. ஆனால் இந்தியாவில் உத்தராகண்ட், ஜம்மு அண்ட் காஷ்மீர், லடாக், சிக்கிம், அருணாச்சல பிரதேசம் போன்ற இடங்களில் கிடைக்கிறது. 2008ஆம் வருடத்திற்கு முன்பு இதன் மதிப்பு சில ஆயிரம் இருந்தது. தற்போது 65 லட்சம் முதல் 1 கோடி ரூபாய் வரை. தற்போது கோடிசெப்ஸ் சினன்சிஸ் மருந்துக்கள் பல நூறு வகைகள் உலகம் முழுவதும் விற்பனையாகிறது. கடந்த 2-3 வருடங்களாக சமூக வலைத்தளம் வாயிலாக உலகம் முழுவதும் இதன் பெருமை பெருகி விலை மதிப்பு கூடிவிட்டது. 2004 2005ஆம் ஆண்டில் நான் 100 கிராமுக்கு மேல் சேகரித்து வைத்திருந்தேன். நண்பர்களுக்கு வழங்கினேன். நம்பிக்கை இல்லாமல் தூக்கி எறிந்தார்கள். கோடிசெப்ஸ் சினன்சிஸ் என் வாழ்வில் 9 முதல் 14 முறை உபயோகம் செய்துள்ளேன். இந்த கோடிசெப்ஸ் சினன்சிஸ் உலகம் முழுவதும் 400 கிலோவுக்கும் குறைவாகத்தான் கிடைக்கிறது. வைரத்திற்கு ஈடானது. கோடிசெப்ஸ் சினன்சிஸ் கிடைக்கக்கூடிய காலம் 20 ஏப்ரல் முதல் ஜூலை 31 வரை கிடைக்கும். 2001 முதல் கோடிசெப்ஸ் சினன்சிஸ் மிலிட்டரிஸ் என்ற லேப் மூலம் உருவாக்கப்பட்டவை விற்பனையாகின்றன. இதன் மதிப்பு 3 லட்சம் ரூபாய் முதல் 5 லட்சம் ரூபாய். இயற்கை கோடிசெப்ஸ் சினன்சிஸ் 20 மடங்கு விலை மதிப்பு அதிகம். தங்கத்தை விட விலை மதிப்பு அதிகம். இந்த கோடிசெப்ஸ் சினன்சிஸ் எவ்வளவு விலையோ அதே அளவு கஷ்டம், உழைப்பு இருக்கும். உயிரை பணயம் வைத்துதான் எடுக்க முடியும். இமாலயாவில் அரிதாக கிடைக்கக்கூடிய ஐஸ் மணி, பிரம்மகமலம், கோடிசெப்ஸ் சினன்ஸ் போன்றவைகள் ஆகும்.
கோடிசெப்ஸ் சினென்சிஸ் பூச்சியா செடியா என்ற கேள்வி எழும். 2 in 1 உருவானது. இது ஒரு அதிசயமான கதை. வெள்ளை மண்புழு செல்லும் பொழுது கோடிசெப்ஸ் சினென்சிஸ் புஞ்சை புழு தலையில் பட்டு சில நாட்களிலேயே புஞ்சை புழுவின் மூளை செயல்பாட்டை தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துவிடும். அதன் பிறகு புஞ்சை தனக்கு தகுந்த காலநிலைக்கு கொண்டு செல்லும். பிறகு சில நாட்களில் புழு இறந்துவிடும். அதன் தலைப்பகுதி வெடித்து முளைப்பு வரும். கீழ்ப்பகுதி பூமியின் உள்பகுதியில் இருக்கும். மேல் பகுதி ஆணி போல் தெரியும். அக்டோபர் மாதம் முதல் மார்ச் மாதம் வரை வளர்ச்சி பெற்றுவிடும். ஆகவே இது பூச்சி புஞ்சை கலப்படமானது. இரண்டும் கலந்த ஒரு காளான் வகையாகும். கோடிசெப்ஸ் சினென்சிஸ் சந்தை எங்கு உள்ளது? பூட்டான் திப்பத்தில் பெரிய சந்தை உள்ளது. இந்திய அரசு இயற்கை கோடிசெப்ஸ் எடுப்பதற்கு 50% தடை விதித்துள்ளது. அதனால் மக்கள் நலனும் இல்லை, அரசு நலனும் இல்லை. நன்றி, வணக்கம்.